வணக்கம் நண்பர்களே. வர்தா புயலை பற்றி பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து வீடியோ கட் ஆயிடுச்சு. சென்னையில் இருக்கிற அமைப்புன்னு சொல்லி சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், மூணாவது வீடியோவில். சென்னையில் இருக்கிற அரசியல் அமைப்பு, பெரிய சமூக நல அமைப்புகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு போட்டி வைங்க. யார் வந்து எந்த ஏரியாவை வந்து சுத்தமாக வச்சுக்கிறாங்களோ அந்த ஏரியாவில் மக்கள் வந்து பரிசு கொடுக்குறதா அறிவிச்சு விடுங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த ஏரியாவில் இருக்க மக்களே வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பரிசு கொடுங்க. அப்படி பரிசு கொடுத்து ஊக்கப்படுத்தும் போது சில பேர் வந்து ரொம்ப சிறப்பாக வச்சுக்குவாங்க. யார் அதிகமாக மரங்களை வந்து பராமரிக்கிறாங்க, யார் நீராதாரத்தை சேகரிக்க சேகரிக்கிறாங்க, எந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து இயற்கைக்கு வந்து இயற்கை சூழலுக்கு வந்து நல்ல மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, யார் வந்து இயற்கை சூழலை பற்றி சொல்லி நம்ம குழந்தைங்களையும் சேர்த்து வளர்த்து அது மூலமாக வந்து நான் வீட்டுக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் மாநிலத்துக்கும் எப்படி உதவி செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து ஊக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கம் கொடுக்குறதுக்கான பரிசு, போட்டி, சர்டிஃபிகேட் இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மக்களும் இறங்கி ஆர்வமாக வேலை செய்வாங்க. அப்படி வேலை செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து நாட்டுக்கு வீட்டுக்கு நன்மை கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு திட்டம் கொண்டு வரலாம். இந்த மாதிரிலாம் ஒரு திட்டம் கொண்டு வந்தா மக்களுக்கு மக்களே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் ஏரியாவில் வந்து குப்பைகளே இல்லாத மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிசு. உங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி வரத்தை வந்து அதிகமாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு.